அனைவருக்கும் வணக்கம். திருதராஷ்டிரன் சகுனியின் மந்திரி கணிகரை வரவழைத்து பாண்டவர்களை கொல்ல அவரிடம் ஆலோசனை கேட்டதையும், கணிகர் எதிரிகளையும் விரோதிகளையும் கொன்று சர்வ வல்லமை பொருந்தியவனாக ஐஸ்வர்யத்தை அடைவது எப்படி என்பதை பற்றி உபதேசித்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். துரியோதனனும் கர்ணனும் துச்சாதனனும் சுபாலன் புத்திரனான சகுனியும் ஆகிய அந்த நால்வரும் கணிகரின் உபதேசங்கள் முழுவதையும் கேட்ட பிறகு மீண்டும் அவர்களுக்குள் ஆலோசனை செய்து திருதராஷ்டிரனிடமும் சம்மதம் பெற்று குந்தியையும் பாண்டவர்களையும் எரித்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தனர். இங்கீதத்தையும் கருத்தையும் அறிந்து உண்மையை கண்டுபிடிப்பதில் வல்லவரான விதுரர் கெடுபுத்தி கொண்ட அந்த நால்வரினுடைய ஆலோசனையையும் அவர்கள் எடுத்த முடிவையும் அறிந்து கொண்டார். அறிய வேண்டியவற்றை தன் புத்தியினால் அறிந்து கொள்பவரும் பாண்டவர்களின் நன்மையில் விருப்பம் கொண்டவரும் ஆகிய குற்றமற்ற விதுரர் குந்தியையும் அவளது புத்திரர்களையும் காப்பாற்ற எண்ணம் கொண்டு அவர்களிடம் ஆலோசனை செய்து எந்திரங்களோடு கூடியதும் காற்றுக்கும் அலைகளுக்கும் அசையாததும் கொடிகள் கட்டியதுமாகிய திடமான ஒரு கப்பலை செய்வித்தார். பிறகு துரியோதனன் யுயுத்சு என்னும் திருதராஷ்டிரனின் ஒரு புத்திரனை தவிர மற்ற அனைத்து சகோதரர்களையும் சேர்த்து கொண்டு மந்திரிகள் எல்லோருக்கும் பல வகையான திரவியங்களை கொடுத்தும் பரிசுகளையும் வெகுமதிகளையும் கொடுத்தும் அவர்களை சிறப்பித்து தன் பக்கம் சேர்த்து கொண்டான். நிபுணர்களாகிய சில மந்திரிகள் திருதராஷ்டிரனால் ஏவப்பட்டு வாரணாவத நகரம் மிக அழகாக இருப்பதை பற்றி சபைதனில் பேச ஆரம்பித்தனர். எல்லா ரத்தினங்களும் நிரம்பியதும் புண்ணிய கஷேத்திரமும் மனதிற்கு இனிமையை தரக்கூடியதுமாகிய வாரணாவத நகரத்தில் சிவபெருமானுக்கு மிகப்பெரிய உற்சவமானது மிக அழகாக நடக்கப் போகிறது என்று திருதராஷ்டிரன் சொல்லிக் கொடுத்ததை அந்த மந்திரிமார்கள் சபைதனில் அப்படியே கிளிப்பிள்ளைகளைப் போல ஒப்பித்தனர். அவ்வாறு அவர்கள் கூறிய போது பாண்டவர்களுக்கும் அங்கே போகலாம் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. அப்போது திருதராஷ்டிரன் பாண்டவர்களை நோக்கி, பாண்டவர்களே, நீங்கள் இவ்விடத்தில் சாஸ்திரங்களை பூரணமாக கற்றுவிட்டீர்கள். துரோணரிடமிருந்தும் கிருபரிடமிருந்தும் அஸ்திர வித்தைகளையும் அறிந்து கொண்டு விட்டீர்கள். எல்லா வித்தைகளிலும் நிபுணர்களாக விளங்குகிறீர்கள். இந்த மந்திரிகள் உலகில் வாரணாவத நகரம் மிக அழகானது என்று எனக்கு தினமும் பலமுறை சொல்கிறார்கள். சர்வ வல்லமைகளும் நிறைந்த நீங்கள் உங்கள் தாயார் குந்தியோடு வாரணாவத நகரம் சென்று அங்கே நடைபெறும் உற்சவத்தில் கலந்து கொண்டு அந்த உற்சவத்தை சிறப்பித்துக் கொடுங்கள். தேவர்களை போன்ற அழகான ரூபமுள்ள நீங்கள் அங்கே உற்சவத்தில் கலந்து கொள்ளும் பிராமணர்களுக்கும் பாடகர்களுக்கும் ரத்தினங்களை பரிசுகளாக அளியுங்கள். சிறிது காலம் அந்த அழகிய வாரணாவத நகரத்தில் வசித்துவிட்டு பிறகு மீண்டும் அஸ்தினாபுரத்திற்கு வாருங்கள். அதுவரை ராஜ்யத்தை நானே கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறினான்.
அதை கேட்ட யுதிஷ்டிரன் அப்படியே ஆகட்டும் என்று மறுமொழி கூறினான். பிறகு யுதிஷ்டிரன் சந்தனு புத்திரரான பீஷ்மரையும் சிறந்த புத்திமானான விதுரரையும் துரோணரையும் பாகலீகனையும் சோமதத்தனையும் கிருபரையும் பூரி சிரவசையும் மற்றும் மந்திரிமார்களையும் பிராமணர்களையும் புரோகிதர்களையும் காந்தாரியையும் நகரத்து மக்களையும் மரியாதை செய்து அஸ்தினாபுரத்தை விட்டு நீங்கி செல்லும் துக்கத்துடன் திருதராஷ்டிர மகாராஜாவினுடைய கட்டளையினால் நாங்கள் அனைவரும் அழகான அந்த வாரணாவத நகரத்திற்கு செல்ல போகிறோம். நீங்கள் எல்லோரும் உளம் மகிழ்ந்து எங்களை ஆசீர்வாதம் செய்து நல்ல வார்த்தைகளை கூறுங்கள். உங்களது ஆசீர்வாதங்கள் எங்களை எப்போதும் காப்பாற்றும் என்று கூறினார். அதை கேட்டு அனைவரும் மலர்ந்த முகம் உள்ளவர்களாகி, பாண்டு புத்திரர்களே, உங்களுக்கு எல்லா காலங்களிலும் எல்லா தெய்வங்களும் துணை நிற்கும், எப்போதும் உங்களுக்கு ஒரு தீங்கும் நேராது என்று பாண்டவர்களை ஆசீர்வாதம் செய்தனர். அதன் பிறகு பாண்டவர்கள் அனைவரும் வாரணாவத நகரத்திற்கு செல்ல ஆயத்தமாகினர். பாண்டவர்கள் அனைவரும் வாரணாவத நகரத்திற்கு செல்ல ஆயத்தமானதை அறிந்த துரியோதனன் மிகுந்த ஆனந்தம் கொண்டான். பிறகு புரோசனன் எனும் மந்திரியை துரியோதனன் தனிமையில் சந்தித்தான். அந்த புரோசனனுடைய வலதுகையை பற்றி கொண்டு, அன்பான புரோசனா, தனம் நிரம்பிய இந்த பூமி என்னுடையதாக ஆகும்படி நீதான் செய்ய வேண்டும். நான் உன் மீது பெரும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். உன்னை போன்ற சிநேகிதன் எனக்கு வேறு யாரும் இல்லை. நண்பனே, என்னுடைய ரகசியத்தை காப்பாற்று. என் எதிரிகளை நல்ல உபாயத்தினால் களைந்து விடு. பாண்டவர்கள் திருதராஷ்டிர மகாராஜாவினால் வாரணாவத நகரத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றனர். நீ உடனடியாக கோவேறு கழுதைகளை கட்டிக்கொண்டு விரைவாக செல்லத்தக்க தேரினில் ஏறி வாரணாவத நகரத்திற்கு செல். அந்த வாரணாவத நகரத்தில் ஒன்றுக்கொன்று எதிராக 4 சபா மண்டபங்கள் அமைந்த ஒரு சிறந்த இல்லத்தை கட்டுவாயாக. அந்த இல்லமானது சணல், குங்கிலியம், விழல், மெழுகு, நெய், எண்ணெய், கொழுப்பு, மிகுதியான அரக்கு, மரங்கள் முதலிய தீப்பிடிக்கத்தக்க சரக்குகள் இவ்வுலகத்தில் என்னென்ன உண்டோ அவை எல்லாவற்றையும் மிக அதிக அளவு சேர்த்து அந்த இல்லமானது கட்டப்பட வேண்டும். ஆனால் அவற்றை பாண்டவர்களோ மற்ற வேறு எவரோ அறியாவண்ணம் செய்து முடிக்க வேண்டும். யாராவது பரிசோதித்து பார்த்தால் கூட அவற்றை கண்டுபிடிக்க முடியாதபடி அதை நேர்த்தியாக நீதான் செய்ய வேண்டும். இவ்வாறு கட்டப்பட்ட அந்த இடத்தில் பாண்டவர்களையும் அவர்களது தாயான குந்தியையும் மிகுந்த மரியாதையோடு அழைத்துச் சென்று அங்கே வசிக்கும்படி செய்ய வேண்டும். பாண்டவர்களுக்கு சிறப்பான ஆசனங்களையும் வாகனங்களையும் படுக்கை மெத்தைகளையும் அந்த இல்லத்தில் நீ ஏற்படுத்தி தர வேண்டும். எவ்வித சந்தேகமும் அவர்களுக்கு ஏற்படாதவாறு அவர்களை நீ சிறப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சமயம் வாய்க்கும் போது அந்த வீட்டை நீ கொளுத்தி விட வேண்டும். எனது எதிரிகளான பாண்டவர்கள் அங்கே அந்த தீயில் மாய்ந்து போக வேண்டும். தீ விபத்தால் தான் பாண்டவர்கள் இறந்தார்கள் என்று மக்கள் அனைவரையும் நம்ப வைக்க வேண்டும் என்று கூறி முடித்தான். அதை கேட்ட புரோசனன் அப்படியே ஆகட்டும் என்று துரியோதனனுக்கு உறுதிமொழி கூறிவிட்டு கோவேறு கழுதைகளை பூட்டிய விரைவாக செல்லக்கூடிய ரதத்தில் ஏறி வாரணாவத நகரை நோக்கி புறப்பட்டான். வாரணாவதம் சென்று துரியோதனன் கூறியவாறே எளிதில் தீப்பிடிக்கத்தக்க அனைத்து பொருட்களையும் ஒன்று சேர்த்து இல்லத்தையும் கட்டி முடித்தான். பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தை விட்டு வாரணாவதம் நோக்கி செல்லக்கூடிய நாளும் வந்தது. அந்த நாளில் பீஷ்மர், திருதராஷ்டிரன், மகா ஆத்மாவாகிய துரோணர், கிருபர், விதுரர் மற்றும் இன்னும் அநேக பெரியவர்களுடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள் பாண்டவர்கள். பாண்டவர்கள் இவ்வாறு பெரியோர்களிடம் வந்தனம் செய்தும் தமக்கு சமமான வயது உடையவர்களை தழுவிக்கொண்டும் சிறுவர்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கியும் அவர்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு மக்கள் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு வாரணாவத நகரத்திற்கு புறப்பட்டனர். சிறந்த புத்தியுள்ள விதுரரும் மற்ற கௌரவ வம்சத்து தலைவர்களும் நகரத்து மக்களும் துக்கமுற்று புருஷ சிம்மங்களான பாண்டவர்களை பின்தொடர்ந்தனர். பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தை விட்டு நீங்கி செல்வதைக் கண்ட நகர மக்களும் பிராமணர்களும், அந்த திருதராஷ்டிர மகாராஜா பாண்டவர்களிடம் வேறுபாடு பார்க்கிறார், தர்மத்தை பார்க்கவில்லை. வாரணாவத நகரம் அழகானது என்றால், மேலும் அங்கே உற்சவம் நடைபெறுகிறது என்றால் தன்னுடைய புத்திரர்களை அங்கே அனுப்ப வேண்டியதுதானே? எதற்காக பாண்டவர்களை மட்டும் அனுப்ப வேண்டும்? பரிசுத்தமான பாண்டவர்கள் யாருக்கு தீங்கிழைக்கப் போகிறார்கள்? அவர்கள் ராஜ்யத்தை அடைவதை பொறுக்கவில்லை. மேலும் அதை தடுக்கவே திருதராஷ்டிர மகாராஜா இவ்வாறு செய்கிறார். சந்தனு புத்திரரான பீஷ்மர் இதையெல்லாம் ஏன் அனுமதிக்கிறார்? திருதராஷ்டிரன் இந்த பாண்டவர்களின் மீது பொறாமை கொண்டிருக்கிறான். ஆதலால் தான் இவ்வாறு செய்கிறான். ஆதலால் நாம் அனைவரும் பாண்டவர்களோடு இந்த அஸ்தினாபுரத்தை விட்டு வாரணாவத நகரை நோக்கி செல்லலாம் என்று பேசிக்கொண்டு பாண்டவர்களை பின்தொடர்ந்தனர். அப்போது யுதிஷ்டிரன் அவர்களை நோக்கி, பிதாவும் பூஜிக்கத்தக்கவரும் பெரியோருமாகிய திருதராஷ்டிர மகாராஜா என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய விரதம். நீங்கள் எங்களுக்கு வேண்டியவர்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்களே எங்களை காப்பாற்றும். நீங்கள் இந்த நகரத்தை விட்டு நீங்கள் ஆகாது. ஆதலால் அனைவரும் தம் இல்லங்களுக்கு திரும்புங்கள். எப்பொழுது உங்களுடைய உதவி தேவைப்படுகிறதோ அப்பொழுது நிச்சயம் நாங்களே உங்களிடம் வருவோம். அப்போது நீங்கள் எங்களுக்கு உதவுங்கள் என்று கூற, அந்த நகரத்து மக்கள் யாவரும் பாண்டவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கூறி அவர்களை பிரிய மனமின்றி துக்கத்தோடு தம் இல்லங்களுக்கு திரும்பினர். மக்கள் அனைவரும் திரும்பி போன பிறகு எல்லா தர்மங்களை அறிந்தவரும் சிறந்த புத்தி உள்ளவரும் திறமையாகவும் மறைமுகமாகவும் பேசத் தெரிந்தவரும் ஆகிய விதுரர் யுதிஷ்டிரனிடம், யுதிஷ்டிரா, ராஜநீதி சாஸ்திரத்தையே தொடர்ந்து கொண்டிருக்கும் எதிரியின் புத்தியை எவன் அறிகிறானோ அவன் அதை அறிந்த பின் ஆபத்தை தாண்டத்தக்க உபாயத்தை செய்ய வேண்டும். தேகத்தை சோதிக்கத்தக்க கூர்மையான ஆயுதங்களை அறிந்து அதை தடுக்கும் உபாயத்தையும் எவன் அறிந்திருக்கிறானோ அவனை பகைவர்களால் கொல்ல முடியாது. காடுகளை அழிப்பதும் குளிரை போக்குவதுமாகிய நெருப்பானது அந்த பெரும் காட்டில் வலைக்குள் வசிக்கும் எலி முதலியவற்றை எரித்திட முடியாது என்பதை அறிந்து எவன் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறானோ அவனே ஜீவித்திருப்பான். கண் இல்லாதவன் வழியை அறிய மாட்டான்.
திசைகளையும் அறிய மாட்டான். தைரியம் இல்லாதவன் ஐஸ்வர்யத்தை பெறமாட்டான். முள்ளம்பன்றி சுரங்கத்தில் புகுந்து கொண்டு தீயில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். நடப்பவன் வழிகளை அறிகிறான். நட்சத்திரங்களை கொண்டு திசைகளை அறிகிறான். மனதினால் தன் ஐம்புலன்களையும் அடக்குபவன் யாராலும் பீடிக்கப்படான். நான் உரைத்ததை வைத்து நீ அறிந்து கொள் என்றார். அதை கேட்ட யுதிஷ்டிரனும் புரிந்தது என்றார். இவ்வாறு அறிவுரைகளை கொடுத்த விதுரர் பாண்டவர்களுக்கு விடை கொடுத்து தம் இல்லம் திரும்பினார். அப்போது குந்தி யுதிஷ்டிரனிடம் விதுரர் என்ன கூறினார் என்று விசாரிக்க, விஷத்திலிருந்தும் தீயில் இருந்தும் காத்து கொள்ள வேண்டும் என்றும், வழிகளை தெரிந்து கொண்டு நட்சத்திரங்களால் திசையை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், சுவர்களை பார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், மனதை அடக்கி பொறுமையாய் இருப்பவனே ராஜ்யத்தை அடைவான் என்றும் விதுரர் எனக்கு கூறினார். நானும் அவர் கூறியதெல்லாம் புரிந்தது என்று அவருக்கு மறுமொழி கூறினேன் என்று யுதிஷ்டிரன் தன் தாயாரிடம் கூறினார். ஆக வாரணாவத நகரத்தில் அவர்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்பதை விதுரரின் எச்சரிக்கை மொழி மூலமாக முன்னரே அறிந்து கொண்டார்கள் பாண்டவர்கள். பங்குனி மாதம் 8வது நாள் ரோகிணி நட்சத்திரம் அன்று வாரணாவத நகரை நோக்கி புறப்பட்டார்கள் பாண்டவர்கள். பிறகு பாண்டவர்கள் வாரணாவத நகரத்திற்கு வருவதை தெரிந்து கொண்ட வாரணாவத வாசிகள் மிகுந்த சந்தோஷத்துடன் மங்கள பொருட்கள் பலவற்றை எடுத்துக்கொண்டு பலவிதமான ஆயிரக்கணக்கான வாகனங்களில் ஏறி விரைவாக வந்து பாண்டவர்களை எதிர்கொண்டு வரவேற்றனர். மேலும் பாண்டவர்களை நோக்கி ஜெய ஜெய என்று ஆசீர்வாதங்களை செய்து அவர்களை சூழ்ந்து நின்று தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். அந்த மக்கள் கூட்டத்தில் இருந்த தர்ம ராஜாவான யுதிஷ்டிரன் தேவர்களால் சூழப்பட்ட இந்திரனைப் போல விளங்கினார். பட்டணத்து மக்களால் மரியாதை செய்யப்பட்ட பாண்டவர்கள் தாங்களும் அவர்களுக்கு மறுமரியாதை செய்து அலங்கரிக்கப்பட்டதும் மக்கள் நிறைந்ததுமாகிய வாரணாவதத்தில் பிரவேசித்தனர். பாண்டவர்கள் தங்களிடம் அன்புள்ள பிராமணர்களின் இல்லங்களுக்கும் நகர அதிகாரிகளின் இல்லங்களுக்கும் அது மட்டுமின்றி வைசிய மற்றும் சூத்திரர்களின் இல்லங்களுக்கும் சென்று அவர்களோடு இருந்து அவர்களது அன்பை பெற்றனர். அவர்களின் மீதும் பாண்டவர்கள் அன்பை பொழிந்தனர். பாண்டவர்கள் அனைவரும் நகரத்து மக்களால் பூஜிக்கப்பட்ட பிறகு தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இல்லங்களுக்கு சென்றனர். புரோசனன் மிக உயர்ந்த பானங்களையும் சுகமான படுக்கைகளையும் சிறந்த ஆசனங்களையும் கொடுத்து பாண்டவர்களை உபசரித்தான். மேலும் அந்த பாண்டவர்களை அந்த நகரத்து மக்கள் அனைவரும் சேவித்தனர். இவ்வாறு 10 நாட்கள் அந்த இல்லங்களில் பாண்டவர்கள் வாசம் செய்த பின்னர் புரோசனன் பாண்டவர்களை வந்து சந்தித்தான். சந்தித்து மங்களம் என்ற பெயருடைய அமங்கலமான வீட்டை பாண்டவர்களுக்கு காண்பித்தான். பாண்டவர்கள் அந்த இல்லத்தில் யட்சர்கள் கைலாசத்தில் பிரவேசிப்பதைப் போல பிரவேசித்தனர். தர்மிஷ்டர்கள் எல்லோரிலும் சிறந்த யுதிஷ்டிரர் அந்த வீட்டை பார்த்து நெய் அரக்குகளோடு சேர்ந்த கொழுப்பின் நாற்றத்தை முகர்ந்து இது எளிதில் தீப்பிடிப்பதற்காகவே கட்டப்பட்டுள்ளது என்பதை அறிந்து அதை பீமசேனனுக்கு கூறினார். பீமா, இந்த வீடு தீப்பிடிப்பதற்கு எளிதாக செய்யப்பட்டிருக்கிறது. சணல், குங்கிலியம், முஞ்சம்புல், விழல், மூங்கில் ஆகிய பொருட்களை எல்லாம் நெய்யில் நனைத்து இந்த வீட்டை கட்டும்போது நிச்சயமாக சேர்த்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த வீட்டை சுற்றிலும் கூட எளிதில் தீப்பிடிக்கத்தக்க புல், விழல், பருத்தி, மூங்கில் மரம், பாய் இவைகளும் போடப்பட்டிருக்கின்றன. வீடு கட்டுகிறவர்களில் தேர்ந்தவர்களும் நம்பிக்கை உள்ளவர்களுமான வேலைக்காரர்கள் இதை செம்மையாக கட்டியிருக்கிறார்கள். இந்த பாவியான புரோசனன் நம்பிய என்னை எரித்துவிட எண்ணம் கொண்டிருக்கிறான். இந்த புத்தியற்றவன் துரியோதனனுக்கு வசப்பட்டு அவன் சொற்படி நடக்கிறான். சிறந்த புத்தியுள்ள விதுரர் இந்த ஆபத்தை அப்போதே யூகித்திருக்கிறார். அதனால்தான் அஸ்தினாபுரத்திலிருந்து நாம் புறப்படும் முன்னரே எப்பொழுதும் நமது நன்மையை விரும்புகிற நமது சிறிய தகப்பனாகிய விதுரர் என்னிடம் சங்கேத மொழியில் எச்சரிக்கை செய்தார் என்று கூற, இந்த இடம் தீப்பற்றுவதற்காகவே செய்யப்பட்டது என்றால் நாம் முன்னர் வசித்த இடத்திலேயே வசிக்கலாம். இந்த இல்லம் தீப்பிடிப்பதற்கு ஏதுவான இடம் என்பதை அறிந்தும் நாம் இங்கு தங்குவது சரியானது அன்று. துரியோதனனுடைய இந்த திட்டத்தில் நாம் வீழ்ந்து விடுதல் ஆகாது. இங்கிருந்து தப்பி பிழைப்பதே நலம் என்று பீமன் கூறினான். அதை கேட்ட யுதிஷ்டிரன், இந்த புரோசனன் புத்தியற்றவன், மேலும் பாவத்திற்கு அஞ்சாதவன், உலக நிந்தனைக்கும் அஞ்சாதவன். நாம் கொளுத்தப்படுவோம் என்பதற்கு அஞ்சி இங்கிருந்து தப்பி ஓடினால் ராஜ்யத்திற்காக ஆசைப்பட்ட துரியோதனன் வேறு ஏதேனும் வழிகளால் புரோசனன் போன்ற வேறு சில ஆட்களை வைத்து நம்மை கொல்ல முயல்வான். நாம் அஸ்தினாபுரத்தை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறோம். ஆனால் அவனோ ராஜ்யத்தில் இருக்கிறான். நமக்கு சகாயமான எவரும் தற்போது நம்முடன் இல்லை. அவனுக்கு சகாயமான அனைவரும் அவனுடன் உள்ளனர். நாம் தீயில் இருந்து தப்பியதை துரியோதனன் அறிந்தால் அவன் அநேக உபாயங்களை கையாண்டு நம்மை கொன்று விடுவான். ஆதலால் நாம் அமைதியோடு இருந்தால் தப்பி பிழைக்கலாம். இந்த பாவியான புரோசனனையும் துரியோதனனையும் ஏமாற்றுவதற்காக நாம் நம்முடைய ரூபத்தை மறைத்து சில காலம் வசிக்கலாம் என்று நினைக்கிறேன். அது மட்டுமின்றி இப்போது உடனடியாக நாம் பூமிக்குள் மிக ரகசியமாக ஒரு சுரங்கத்தை தோண்டலாம். அதுவே நம்மை தீயிலிருந்து காப்பாற்றும். அந்த சுரங்கத்தின் வழியாக நாம் இந்த நகரத்தை விட்டு தப்பி செல்லலாம். அவ்வாறு செல்வதை புரோசனனோ மற்ற எவருமோ அறிய இயலாது. ஆனால் நாம் இந்த சுரங்கப் பணியை யாருக்கும் தெரியாமல் செய்து முடிக்க வேண்டும் என்று யுதிஷ்டிரன் கூறி முடித்தான். துரியோதனனுடைய சதி திட்டத்தில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள பாண்டவர்கள் இவ்வாறு ஒரு முடிவெடுத்தனர். அந்த முடிவு அவர்களுக்கு கை கொடுக்குமா? தீயிலிருந்து அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொண்டார்களா? யாரும் அறியாமல் பாண்டவர்கள் வேறு எங்கே சென்று வசித்தனர்? ஆகிய அனைத்து கேள்விகளுக்கும் அடுத்த பதிவில் விடையை அறிந்து கொள்ளலாம். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.